ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய லக்கணத்தில் இருந்து ஆறாம் இடத்தில் ராசி அமர்ந்தாலும் சரி, அல்லது லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தில் ராசி அமர்ந்தாலும் சரி, லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ராசி அமர்ந்தாலும் சரி, இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து ஒரு எளிமையான பரிகாரம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, விருச்ச விருச்சக ராசி தனுசு லக்கணம், இந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க. பன்னெண்டாம் இடம் வந்துடுதுல்ல, லக்கணத்துக்கு பன்னெண்டுல சந்திரன். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அன்பர்களும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கும் சரி, ஆறாம் இடம் எட்டாம் இடம் இருந்து சந்திர பகவான் தசாபுத்தி நடந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து இவங்களுக்கு வந்து உணவு அதிகமாக தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு இவங்க உடம்பை வந்து ஹெல்த்து ஹெல்த் பிரச்சனை உங்களே உருவாக்கி அது மூலமாக மாத்திரை மருந்து இருக்கிற சூழ்நிலை உருவாக்கி வச்சிருப்பாங்க. எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட அன்பர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இவங்க வந்து தேவையில்லாமல் தேவையில்லாத ஆசைகளை ஏற்படுத்தி அது மூலமாக பெருத்த நஷ்டங்களை ஏற்படுத்தி இதில் வந்து ஒரு சில பிரச்சனையை ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட அன்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தேவையில்லாத செலவுகளை பண்ணி அதில் வந்து வேறு விரயம் பண்ணிட்டோமே, இது போச்சே அது போச்சேன்னு சொல்லி மனசை உருக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட இடங்கள்ல சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு. அப்போ இந்த சந்திர பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியாகவோ எட்டாம் அதிபதியாக ஆகி அது உங்களுக்கு ராசியாக அமர்ந்தால் இன்னும் பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, மகர லக்கணத்தில் பிறந்து உங்கள் ராசி வந்து கடகராசியாக அமைந்தால் கணக்கு பண்ணி பார்த்துக்கிடுங்க, பிரச்சனை இருக்கும். இப்படி அந்த ஏன்னா சந்திர பகவானுக்குன்னு கடகராசி இருக்குது. கடகராசி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக எட்டாம் அதிபதியாக பன்னெண்டாம் அதிபதியாக வந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். அப்போ சந்திர பகவான் வந்து எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த இடம் சம்பந்தப்பட்ட விதத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து கோவில் ரீதியாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் மறக்காமல் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திர பகவானால் வரும் தொல்லைகள் எதுவுமே இருக்காது. சந்திர பகவான் ஒரு ஒரு ஜாதகம் கெட்டு போனார் அப்படின்னாலே உங்கள் ராசி கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ராசி கெட்டு போச்சுன்னா உங்களால் வந்து ஒரு சின்ன வேலை கூட செய்ய முடியாது. ராசினா உடம்பு, உடம்பு மனசும் கெட்டு போச்சுன்னா உட்கார்ந்த இடத்துல உட்காந்து எந்திரிச்சு பக்கத்தில் உட்காருனா கூட உட்கார மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கும். ஒரே சோம்பலாக இருக்கும், ஒரே பிஸ் ஏன்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உடம்பு வந்து எந்த விஷயத்துக்கும் ஒத்துழைக்காது. நல்ல விஷயத்துக்கும் சரி கெட்ட விஷயத்துக்கும் சரி அந்த உடம்பு வந்து ஒத்துழைக்காது. இந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ட்ரில் மிஷின் வச்சு ஓட்ட போடுற இடம். அதாவது ஆறாம் இடங்கிறது வந்து வெட்டு குத்து கத்தின்னு சொல்கிறோம்ல, இப்போ ட்ரில் மிஷின் வச்சு ஓட்ட போடுற இடம். எட்டாம் இடம் கணக்கு பண்ணி பாருங்கள், அது வந்து மேலே இருந்து தூக்கி வீசுகிற இடம். பன்னிரெண்டாம் இடம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து விரயம் விரயத்தை கொடுக்குற இடம். இந்த மூணுலேயும் சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் பக்கத்து ஊரில் இருக்க, உங்கள் ஊரில் இருக்கிற அல்லது பக்கத்து வீட்டு ஊரில் இருக்கிற கோவில் அல்லது இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோவில் ஏதோ ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்துடுங்க. தேர்ந்தெடுத்து அந்த கோவில் வந்து அம்பாள் கோவிலாக இருந்தால் சிறப்பு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா சந்திர பகவான் வந்து ஆண் ராசியில் இருந்தால் நீங்கள் வந்து ஆண் பெண் தெய்வங்கள் கலந்து கலந்து எடுத்துக்கலாம். பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வத்தை மட்டுமே கணக்கெடுத்து பார்த்துக்கிடுங்க. ஆறாம் இடம் பெண் ராசியாக வந்தால் பெண் தெய்வத்தை மட்டுமே கணக்கு எடுத்துக்கோங்க.
இப்படி நீங்கள் கணக்கெடுத்து பார்த்து அது உங்களுக்கு வந்து எந்த கோவிலில் வந்து நீங்கள் அதிகமாக விரும்பி சாமி கும்பிடுவீங்களோ அந்த கோவிலில் வந்து பிளம்பரை கூப்பிட்டு போங்க. பிளம்பரை கூப்பிட்டு போய் சரிங்களா உங்கள் செலவில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிளம்பிங் வேலை செஞ்சு செஞ்சு கொடுக்கணும். எப்படி கொடுக்குறது? அந்த கோவிலில் வந்து கருவறைக்குள்ளே வந்து இறைவனை வந்து அபிஷேகம் செய்வதற்காக வந்து தண்ணி வந்து வெளியே இருந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உள்ளே வச்சு டப்பாவில் வச்சு மோந்து மோந்து ஊற்றி அபிஷேகம் பண்ணுறாங்கல்ல, இந்த வேலையை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து அந்த கோவிலே வந்து சிண்டெக்ஸ் டேங்க் ஒன்று உயரமாக வச்சு அதுலேருந்து நீர் வந்து அந்த நீரை வந்து பிளம்பிங் ஓஸ் வழியாக வந்து கருவறைக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு நல்லி போட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்ட இந்த விஷயம் வந்து சந்திர பகவானும் கெடுதல் பண்ண மாட்டார். அது எப்படி பிளம்பிங் என்ன சம்பந்தம்னு ஒரு கேள்வி வரும்ல. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ட்ரில் மிஷினை வச்சு ஓட்ட போடுற இடம். எட்டாம் இடம் வந்து அப்படின்னாச்சுன்னா மேலே இருந்து கீழே தூக்கி வீசுகிற இடம். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயம் அபிஷேகத்தை குறிக்கிற இடம். அப்போ இறைவன் கருவறைக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு சிண்டெக்ஸ் டேங்க் வச்சு ஒரு பிளம்பிங் வேலை செஞ்சு தண்ணி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, பிளம்பரை வச்சு வேலை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா பக்கெட்டில் தண்ணி பிடிப்பாங்கல்ல, தண்ணி பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா தண்ணி மேலேருந்து நல்லிலேருந்து விழுமா, அது எட்டாம் இடம் சம்மந்தப்படுறோம். அந்த தண்ணியை வந்து அவங்க வந்து செம்புலையோ எதிலோ எடுத்து அது இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்படுறோம். அடுத்து வந்து பிளம்பரை வச்சு நீங்கள் வேலை செய்கிறீங்களா, ஓஸ் சம்மந்தப்படுறது போடுறீங்களா, இது எல்லாமே ஓட்ட போடுற எல்லாமே பிளம்பர் பிளம்பிங் சம்மந்தப்பட்டது. அடுத்து வந்து சந்திர பகவான் ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லியிருக்கோம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மேலே இருந்து கீழே வர்றது. அப்போ கோவிலுக்கு அந்த கோவிலில் வந்து நீங்கள் ஒரு சிண்டெக்ஸ் டேங்க் வச்சு நீரை மேலே ஏற்றி அதுலேருந்து ஓஸ் வழியாக வந்து கீழே விழும்போது என்ன ஆகும்னா ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு கோவிலுக்கு நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு சந்திர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து ராசி அமைஞ்ச அன்பர்கள் வந்து கோவிலில் வந்து பிளம்பிங் பிளம்பர் சம்மந்தப்பட்ட வேலைகளை செஞ்சு கொடுத்து அந்த நீரை அந்த இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து மனமும் தூய்மையாகும், உங்களுடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், விரயங்களும் தடுக்கப்படும். பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து விரயம் பண்ணுற இடம். அது வந்து பன்னெண்டாம் இடம் அபிஷேகத்தை குறிக்கிற இடம் பன்னெண்டாம் இடம் தான். அப்போ தண்ணியை வந்து நீங்கள் பன்னெண்டாம் இடத்துல சம்மந்த பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே தண்ணி நீங்கள் விரயம் பண்ணணும். தண்ணியை நீங்கள் எங்கே விரயம் பண்ண லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைப்பில் வர்ற தண்ணியை ஒரு பக்கெட்டில் பிடிச்சி அதில் தண்ணி எடுத்து இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு பண்ணி அது விரயமாக வரும்பொழுது உங்களுக்கு மனம் தூய்மையாக இருக்கும், உங்களுக்கு வந்து இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர்ந்துக்கிட்டே இருக்கும். சந்திர பகவானால் வரும் உங்களுக்கு தொல்லைகள் இருக்காது. சந்திர பகவானால் வரும் வர்ற விஷயங்கள் வந்து லாபமாக இருக்கும். சரி, சந்திரனால் வந்து என்ன லாபங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனால் முதல் முதல் கிடைக்க வேண்டிய விஷயம் தாயோட அன்பு அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அடுத்து உங்கள் மனம் தெளிவாக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து உங்கள் ராசி கடக ராசி வந்து உங்கள் ராசி உங்கள் ராசி சாரி கடக ராசி வந்து உங்கள் லக்கணத்திற்கு எந்த ரா ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சந்திர பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து வலுவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வீ இடம் நிலம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயமே தெளிவாக வாங்க முடியும். ராசி கெட்டு போச்சு, சந்திரன் கெட்டு போனாருன்னா வீடு நிலம் அமைவதில் வந்து மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். அப்போ வீடு நிலம் வண்டி வாகனங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். நல்ல துணிமணி கொடுக்குற சூழ்நிலை உருவாகும். சந்திரனால் வரும் கெடுபலன்கள் அனைத்துமே உங்களுக்கு தவிர்க்கப்படும். இறைவனுக்கு கோவிலுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சில கோவிலில் பார்த்தீங்கன்னா கிணறு வச்சுருப்பாங்க. கிணத்துல தண்ணி இறச்சி இறச்சி கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்கல்ல, அப்போ கிணத்துக்குள்ளே இருந்து போர் ஒரு மோட்ரு ஒன்று வாங்கி கொடுத்து அங்கேருந்து தண்ணியை உறிஞ்சி சிண்டெக்ஸ் டேங்க் மேலே ஏற்றி அந்த தண்ணி பிளம்பிங் ஓஸ் வழியாக வந்து நல்லியில் திருக்கும்போது அப்படி கீழே விழும்போது அதை எடுத்து அவங்க அபிஷேகம் செய்கிறாங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு மூணுமே வந்து கோவிலுக்குள்ளே வந்து அடக்கமாயிரும். கோவிலுக்குள்ளே வந்து அந்த விஷயம் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படும் போது என்ன ஆகும்னா, இறைவன் அந்த விஷயத்தை வந்து உங்களோட நீங்கள் செஞ்சு கொடுத்த அந்த விஷயத்தை லாபமாக உங்களுக்கு வர கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவர் ஏற்றுக்கிட்டு அதிலிருந்து வர்ற நல்ல விஷயங்கள் லாபமாக கொடுப்பார். அவ்வளோதான். அப்போ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ ராசி அமர்ந்த அன்பர்களும் சரி, அதே சமயத்தில் வந்து சந்திர பகவான் வந்து ஆறாம் அதிபதியாகவோ எட்டாம் அதிபதியாகவோ வந்து தசாபுத்தி நடக்கும் அன்பர்களுக்கும் சரி, இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திர பகவானால் வரும் கெடுதல்கள் தொல்லைகள் எதுவுமே இருக்காது, சிறப்பாக இருக்கும். இதில் என்ன ஒரு பரிகாரம் சொல்லிடலாம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மேலே இருந்து கீழே விழுகிற தண்ணி எல்லாமே எட்டாம் இடம் தான். அப்போ நீங்கள் அடிக்கடி அருவிலையும் குளிக்கலாம். அருவியில் குளிக்கணும் அப்படின்னாச்சுன்னா அருவியில் மட்டும்தான் குளிச்சுட்டு வரணும். அங்கே போய் நின்று மரத்து மேலே ஏறினா பாறைக்கு பாறை தாவுன்னு தாவுனீங்க அப்படின்னாச்சுன்னா எட்டாம் இடங்கிறது விபத்து கூட. அப்போ அப்படி தாவும்போது என்னன்னா அடிபடக்கூடிய சூழ்நிலை உருவாகிறோம். அதனால தான் அந்த பரிகாரத்தை கொடுக்காம சிம்பிளாக கோவில் பரிகாரத்தை மட்டும் எடுத்து கொடுத்தேன். சரி, நீங்கள் ஒரு நீர்வீழ்ச்சிக்கு போகிறோம், அருவிக்கு போய் குளிக்க போகிறோம், பிரச்சனைலாம் போயிட்டு அப்படி குளிச்சுட்டு வர மாதிரி இருந்தால் நீங்கள் அதை ரெகுலராக செய்யலாம். எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து மனம் தெளிவாக இருக்கும் அருவியில் குளிக்கிறது. சரி, அடுத்து வந்து அந்த அருவியில் குளி ராசிக்கு ஆறாம் இடத்தை சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து வெளியே நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறது உணவு சார்ந்த விஷயங்கள். நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து எந்த அளவுக்கு நம்ம வயிற்றுல ஜீரணமாகுமோ அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்த மாதிரி. அப்போ எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை வந்து உங்களால் முடிஞ்ச அன்பர்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. எளிதாக உணவு ஜீரணமாகணும். ஒரு வயதான தாய்மார் கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா சாப்பிட்டுட்டு இப்போ புரோட்டா வாங்கி கொடுத்தீங்கன்னா புரோட்டா என்ன ஆகும், வயிறு ஜீரணமாகாது. அப்போ எளிமையான முறையில் வந்து ஒரு உணவு வந்து அவங்க வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அது அவங்களுக்கு ஜீரணமாகணும். அதுதான் அந்த ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டது. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தை நீங்கள் எப்படி இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முதியோர் இல்லம், தாய்மார்கள் இருக்கிற முதியோர் இல்லம், முதியோர் இல்லத்துக்கு போங்க. போய் அங்கே இருக்கிற தாய்மார்களுக்கு வந்து க காலில் போடுற காலில் காலை கழுவுறதுக்கு உண்டான தண்ணி, சரிங்களா? அவங்க வந்து ரொம்ப வயசானவங்க வந்து உடனே குளிக்க மாட்டாங்க, கொஞ்சம் ரெண்டு நாள் இருக்கோ மூணு நாள் தான் குளிப்பாங்கல்ல. அந்த நேரங்களில் தினமும் அவங்க கால் கால்களை கழுவுறதுக்கு உண்டான தண்ணீர் நீங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு வந்துருந்தாலே போதும். அது எப்படி வாங்கி கொடுக்குற தண்ணி, என்ன ஒரு தண்ணி தான் இன்றைக்கி நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்குதுல்ல. அப்போ ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா பத்து பேருக்கும் ரெண்டு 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 தண்ணீர் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டே இருங்க. இது போல் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். சந்திர பகவான் கெடுபலன் இருக்காது. சரி, இந்த பரிகாரத்தை வந்து ஒரு நாள் செஞ்சால் போதுமான்னு கேட்கக்கூடாது. இந்த அமைப்பு இருந்துட்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே வந்து இந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நேரம் கிடைக்கிற நேரங்கள்லையும் சரி, கையில் காசு இருக்கிற நேரங்களையும் சரி, உங்களால் எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த ஜென்மத்தை கழிக்கிற வரை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா ராசி ஆறு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல ராசி எட்டு எட்டாம் இடத்துல ராசி அமர்ந்தாலும் சரி, பன்னெண்டாம் ராசி அந்த அன்பர்களுக்கு வந்து விரயங்கள் இல்லாமல் சந்திர பகவானால் கிடைக்கக்கூடிய அனைத்து வித லாபங்களும் சிறப்பாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.